الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه وسلم ومن تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد. اللهم صل وسلم وبارك عليه. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நேரத்தில் அல்லாஹுடைய வேதம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவால் அனுப்பப்பட்ட இறக்கப்பட்ட வேதங்களிலே இறுதியாகிய வேதமாக இருக்கக்கூடிய அல் குர்ஆன், அது இந்த இறுதி சமுதாயத்திற்கு இறக்கப்பட்ட ஒரு குர்ஆன், ஒரு வேதம். இதற்கு முன்பாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான வேதங்களை இறக்கியிருக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தோரா என்று சொல்லக்கூடிய தௌராத்தை இறக்கியிருக்கிறான். அதுபோல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஞ்சில் என்ற வேதத்தை இறக்கியிருக்கிறான். அந்த வரிசையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவால் ஆஹிரன் இறுதியாக அனுப்பப்பட்ட தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கியருடைய வேதம் தான் அல் குர்ஆன் என்று சொல்லப்படக்கூடிய வேதம். இந்த குர்ஆனை குறித்து முஸ்லிம் அல்லாதவர்கள் அன்றைய காலத்தில் வாழ்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த முஸ்லிம் அல்லாத வேதத்தையுடைய மக்கள், அதாவது யூத கிறிஸ்தவ மக்கள் இந்த குர்ஆனை கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலிருந்து செய்தி வருகின்றது, அல்லாஹ்வுடைய வேதம் அவனிடத்திலிருந்து செய்தி இறங்குகின்றது என்று மகிழ்ச்சி அடையக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக அனுப்பப்பட்ட தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மத்தியில் எந்த நபியும் வரவில்லை. கிட்டத்தட்ட 500 ஆண்டுகள் எந்த நபிமார்களுமே வரவில்லை. அப்போ வேதத்தையுடைய மக்கள் நபியை எதிர்பார்த்திருந்தார்கள், காத்திருந்தார்கள். ஆனா வேதத்தை அறியாத மக்கள், வேதம் என்றால் என்னவென்றே தெரியாத மக்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா வேதத்திலிருந்து ஞானத்தை பெற்றவர்கள், அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து படித்தவர்கள் அதை புரிந்து கொள்ள முடியும் இது எவ்வளவு கனமானது என்று. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும்போது, இந்த குர்ஆனை நாம் ஒரு மலையின் மீது இறக்கி வைத்திருந்தால் அது சுக்குநூறாக நொறுங்குவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பயத்தின் மூலமாக, அல்லாஹ்வின் மீதான பயத்தினால், அதனுடைய பாரத்தினால் சுக்குநூறாக நொறுங்குவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் நபியே என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான் என்றால் அது எவ்வளவு பாரமான ஒரு விஷயம்.
ஹமலஹல் இன்சான், மனிதன் அதை சுமந்து கொண்டான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான். அப்படிப்பட்ட ஒரு வெயிட்டான ஒரு விஷயத்தை தான் நாம் வச்சிருக்கிறோம். இது ஒரு பொருளோ படைப்போ கிடையாது என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். இது சாதாரண ஒரு படைப்பு கிடையாது. சூரியனை பார்க்கிறோம், இது ஒரு படைப்பு. சந்திரனை பார்க்கிறோம், இது ஒரு படைப்பு. மனிதர்கள் எல்லாம் படைப்பு. இதுவே பிரம்மாண்டமான படைப்பு தான், அப்படிதானே? இது போல ஒரு படைப்பு கிடையாது அல் குர்ஆன் என்பது. அல் குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய பண்புகளிலே ஒரு பண்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ்வுக்கு வார்த்தைகள், அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை அவன் தன்னுடைய நபிக்கு சொல்லியிருக்கிறான். அந்த வார்த்தைகள் தான் நம்முடைய கரங்களில் நின்று எழுதப்பட்டு தவழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வார்த்தைகளை, அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை நாம் வைத்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை? அல்லாஹ்வுடைய ஒரு வார்த்தையை நான் சொல்லட்டா? குன் அப்படிங்கிற வார்த்தை. குன், காஃப் நூன். இந்த குன் என்ற வார்த்தையின் மூலமாகத்தான் வானம் பூமி எல்லாமே உருவாச்சு. சுப்ஹானல்லாஹ். அப்ப அல்லாஹ்வுடைய ஒரு சிறிய வார்த்தை, இரண்டு எழுத்து வார்த்தையின் மூலமாக வானங்களும் அண்ட சராசரங்களும் எல்லாமே உருவாயிருக்கும் போது அல்லாஹ்வுடைய வார்த்தையினுடைய பவரை பார்த்தீங்களா, எவ்வளவு கனமானது என்பதை புரிஞ்சு கொண்டோமா? அப்ப ரெண்டு எழுத்துக்களினால் உருவாகிய ஒரு வார்த்தையின் மூலமாக வானங்கள் பூமி எல்லாம் உருவாச்சுதுன்னா அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு வேதத்தை, அவனுடைய வார்த்தைகளுடைய தொகுப்பே நாம் வச்சிருக்கிறோம்னா அதனுடைய கனத்தை, அதனுடைய பெருமதியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அதை ஓதுவதனுடைய சிறப்பையும் அதை மனனம் செய்வதனுடைய சிறப்பையும் ஒரு சிலவற்றை நான் இங்கே நினைவூட்டிக் கொள்ள ஆசைப்படுகிறேன். ஃபத்லு திலாவத்தில் குர்ஆன், குர்ஆனை ஓதுவதற்கான சில சிறப்புகளை இங்கே சொல்கிறேன். தகர்ரமல்லாஹு அலா காரிஇல் குர்ஆனி பிஸ்ஸவாபில் ஜஸீல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை ஓதக்கூடியவருக்கு மகத்தான கண்ணியத்தை வழங்கியிருக்கிறான். அது மட்டும் இல்லை, எப்படிப்பட்ட கண்ணியம்? அது பெரும் பெரும் நன்மையை கொண்டு அல்லாஹ் கண்ணியப்படுத்தி இருக்கிறான். எந்த அளவுக்குனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார், قال رسول الله صلى الله عليه وسلم من قرأ حرفا من كتاب الله فله به حسنة. யார் ஒருவர் அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து ஒரு எழுத்தை ஓதுகிறாரோ, ஃபலஹு பிஹி ஹஸனா, அவருக்கு ஒரு நன்மை எழுதப்படுகிறது. வல் ஹஸனத்து பி அஷ்ரி அம்சாலிஹா, அந்த ஒரு நன்மை என்பது 10 நன்மையாகும், அது போன்று 10 மடங்காகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுன், அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்து என்று நான் சொல்ல மாட்டேன். வலாக்கின் அலிஃபுன் ஹர்ஃபுன் வலாமுன் ஹர்ஃபுன் வமீமுன் ஹர்ஃபுன். அலிஃப் என்பது ஒரு எழுத்து, லாம் என்பது ஒரு எழுத்து, மீம் என்பது ஒரு எழுத்து என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப அலிஃப் லாம் மீம் என்று ஒரு மனிதர் வீட்டிலேயோ அல்லது பள்ளிவாசலிலேயோ குர்ஆனை எடுத்து திறந்து அதை ஓதும் போது அவருக்கு மூன்று நன்மைகள். மூன்று நன்மைகள் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒன்று 10க்கு சமமானதாகும், 30 நன்மையாக எழுதப்படுகிறது. அப்போ குறிப்பாக ரமதானுடைய மாதத்தில் அது பன்மடங்காக எழுதப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், நோன்பு எனக்குரியது, நானே அதற்கு கூலி தருகிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்லும் போது அதற்கு பன்மடங்காக நாம் சிந்தித்து பார்க்காத அளவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கான கூலியை தருகிறான். அதுபோன்று குர்ஆனை ஓதுவது உள்ளத்தை உறுதிப்படுத்துகிறது, இந்த மார்க்கத்தின் மீது நம்முடைய உள்ளத்தை ஸ்திரப்படுத்துகிறது. நம்ம எல்லாருமே பயப்படக்கூடிய, நம்ம எல்லாருமே வந்து வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னால் வந்து மார்க்கத்தில் ஸ்ட்ராங்காக இருக்க முடியல, ரொம்ப வீக்காக இருக்கிறோம் அப்படின்னு நமக்கு நாமே சொல்லுவோம். ஆனால் அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுவதன் மூலமாக இந்த மார்க்கத்தின் மீது நாம் உறுதியாக இருக்க அது உதவுகிறது. திலாவத்துல் குர்ஆனி மின் அஸ்பாபி சபாத், இந்த மார்க்கத்திலே உறுதியாக இருப்பதற்கு குர்ஆனை ஓதுவது பயன்படுகிறது. அது ஒரு காரணமாக உள்ளது. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும்போது வகால அல்லதீன கஃபரு லௌலா நுஸில அலைஹில் குர்ஆன் ஜும்லத்தன் வாஹிதா, காபிர்கள் சொல்லுகிறார்கள், குர்ஆன் ஒரே அடியாக மொத்தமாக ஒரு முறையில் இறங்கி இருக்க வேண்டாமா என்று அவர்கள் கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனை வருடமாக அது இறங்குச்சு? 23 ஆண்டுகளாக சிறுக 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 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த குர்ஆன் இறங்கியது. காபிர்கள் சொல்லுகிறார்கள், ஒரே அடியாக இறக்கி வைத்திருக்க வேண்டியதுதானே. அல்லாஹ் சொல்கிறான், கதாலிக், நாம் சிறுக சிறுகத்தான் இறக்கி வைத்தோம். லினுசப்பித பிஹி ஃபுஆதக், உங்களுடைய உள்ளத்தை உறுதிப்படுத்துவதற்காக, இந்த மார்க்கத்தில் உங்களுடைய உள்ளத்தை உறுதிப்படுத்துவதற்காக. மேலும் வரத்தல்நாஹு தர்தீலா, குர்ஆனை அழகுபட ஓதி உங்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்பதற்காக சிறுக சிறுக இறக்கி வைத்தோம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறுக சிறுக இறக்குவதற்கான ரெண்டு காரணங்களை சொல்கிறான். ஒரு காரணம் உள்ளத்தை உறுதிப்படுத்துவதற்காக, இன்னொன்று அழகிய முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதை ஓதி காண்பிக்க வேண்டும் என்பதற்காக. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மார்க்கத்தில் உறுதிபட இருக்க வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனை ஓதுவது ஒரு காரணமாக இருக்கிறது. அதுபோன்று மூன்றாவதாக குர்ஆனை ஓதுபவருக்கான சிறப்பை சொல்லுகிறது. அல் குர்ஆனு ஹுஜ்ஜத்துல் லி அஹ்லிஹி யௌமத்தீன், மறுமை நாளில் குர்ஆன் என்பது அதை ஓதக்கூடியவருக்கு சாதகமான ஆதாரமாக வந்திருக்கும், பாதகமான ஆதாரமாகவும் வந்திருக்கும். அப்படித்தானே? நம்முடைய கரங்கள் செய்த காரியங்கள் நமக்கு பாதகமான ஆதாரமாக வந்து நிற்கும். நம்முடைய கண்கள் செய்த காரியங்கள் நமக்கு பாதகமான ஆதாரமாக மறுமை நாளில் வந்து நிற்கும்.
ஆனா அல் குர்ஆன், குர்ஆன் என்பது நமக்கு ஹுஜ்ஜத்தாக வந்திருக்கும், நமக்கு ஷஃபாஅத் பரிந்துரை செய்வதாக வந்திருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இக்ரஉல் குர்ஆன், குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள், ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லி அஸ்ஹாபிஹி, குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள், நிச்சயமாக அது மறுமை நாளில் அதை ஓதுபவர்களுக்கு பரிந்துரை செய்யக்கூடியதாக வரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார். நாம வந்து குர்ஆனை ஓதுவதில் எவ்வளோ பின்தங்கி இருக்கிறோம், நாம யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். இதை திரும்ப திரும்ப நாம வந்து நமக்கு மத்தியில் உபதேசம் செய்ய வேண்டும், நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் குர்ஆனை ஓதுவதிலிருந்து நாம் ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். மற்ற சமூகங்களை ஒப்பிடும்போது யூத சமூகத்தை பொறுத்த வரைக்கும் குர்ஆன் அவர்களுக்கு இருந்த தோரா, அவர்கள் தோராத் என்ற வேதத்தை வைத்திருந்தாங்க. எப்படின்னா ஒரு சுருள்ல வச்சிருப்பாங்க, ஒரு ரெண்டு கம்பு மாதிரி ரெண்டு கட்டை, அதுல வந்து தோலான பேப்பர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சுருளாக வச்சிருப்பாங்க. அது அவர்களுடைய மொழியில எழுதி வச்சிருப்பாங்க. எந்த அளவுக்குன்னா அந்த தோராவை கீழே போட்டா அவர்களுடைய சட்டத்திட்டம் என்ன தெரியுமா? 40 நாட்கள் நோன்பு பிடிக்கணும். அறியாம கீழே போட்டுட்டாங்கன்னா 40 நாட்கள் நோன்பு வைக்கணும் அவங்க. அப்ப எந்த அளவுக்கு அவங்களுக்கு பாரமான விஷயமா இருந்திருக்கிறது, அப்படித்தானே? அப்போ அல்லாஹ்வுடைய வேதம் என்பது மிக கண்ணியமான வேதமாக முன் சென்ற சமூகத்தில் கூட இருந்திருக்கிறது. அதுபோல நம்முடைய சமூகத்தில் இதை விட எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக எளிமையாக நமக்கு குர்ஆனை தந்திருந்தும் கூட நம்மளால வந்து ஓத முடியல அப்படின்னு சொல்லும்போது அது மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு காரியம். எந்த ஒரு சமூகத்திலே குர்ஆன் ஓதுவது குறைந்து விட்டதோ எல்லா நன்மையான காரியங்களும் குறைந்து விடும். எல்லா ஹைருமே மன் மன் ஹுரிம ஹுரிமஹா ஹுரிமல் ஹைரு குல்லுஹா. எந்த ஒரு சமூகத்தில் இந்த குர்ஆன் ஓதுவது குறைந்து விடுகிறதோ, குர்ஆனை அமல் செய்வது குறைந்து விடுகிறதோ, எல்லா ஹைரும் குறைந்து விடும். அன்பான சகோதரர்களே, இப்போ குர்ஆனை அதிகம் அதிகமாக நாம் ஓத கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய வேதங்களை பொருள் உணர்ந்து அதனுடைய வசனங்களை நாம் ஓத கடமைப்பட்டிருக்கிறோம். அதுபோல ஃபத்லு ஹிஃப்லில் குர்ஆன், குர்ஆனை மனனம் செய்வது, இதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான சிறப்புகளை சொல்லியிருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, இன்னல்லதி லைஸ ஃபீ ஜௌஃபிஹி ஷைஉன் மினல் குர்ஆனி கல் பைத்தில் ஹரிப், யாருடைய உள்ளத்தில் குர்ஆனிலிருந்து சிறிய அளவேனும் இல்லையோ, ஒரு சிறிய அளவு கூட மரணமாக இல்லையோ, அது எப்படிப்பட்டது தெரியுமா? கல் பைத்தில் ஹரிப், பாழடைந்த வீட்டை போன்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அப்ப குர்ஆனை மனனமிட்டு வைத்துக் கொள்வது, நாமெல்லாம் அஹ்லுல் குர்ஆன் என்று நாம் சொல்லுகிறோம், குர்ஆனுடைய மக்கள் என்று நாம் சொல்லிக் கொள்கிறோம், குர்ஆன் எங்களுக்கு இறக்கி வைக்கப்பட்டது என்று சொல்லிக் கொள்கிறோம், அப்படித்தானே? ஆனா குர்ஆனை ஓதுவதோ அதை மனனம் செய்வதோ அதற்கு ஆர்வம் ஊட்டுவதோ கிடையாது.
அதற்காக நாம் செலவு செய்வதோ நம்முடைய பிள்ளைகளை அதில் ஈடுபடுத்துவதோ மிக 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 குறைவு. நம்ம மற்ற காரியங்களிலெல்லாம் எந்த அளவுக்கு ஈடுபடுகிறோம்? நம்ம அசரில் வந்துருக்குது பழைய கிதாபுகள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அறிஞராக இருந்திருப்பார். அவர் ரமதானில் 60 தடவை குர்ஆனை முடித்தார் அப்படின்னு வரும். 60 முறை குர்ஆனை முடித்திருப்பார். சில மனிதர்கள் எல்லாம் ஒரு நாளிலேயே பல முறை குர்ஆனை முடித்திருப்பார்கள். 3 நாளைக்கு குறைவாக குர்ஆனை முடிக்க வேண்டாம், சரியா? ஆனா ஒரு மனிதர் விரும்பினால் மக்களுக்கு கடமையாக்காமல் ஒருவர் தனியாக விரும்பி அவர் ஓதுகிறார் என்று சொன்னால் அவர் ஓதிக்கொள்ளலாம். அப்படி ஒரு மனிதர் ஒரு நாளைக்கு பல தடவை குர்ஆனை ஹத்தும் செய்திருக்கிறார், மனனம் முடிச்சிருக்கிறார். நம்மளால முடியுமா அது? உண்மையிலே இது ஒரு கராமத், அப்படிதானே? நடைமுறையில் சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அப்படி எப்படி ஓத முடிஞ்சது அவங்களால? இன்னைக்கு நாம மொபைலில் இருக்கிறத பார்க்கும்போது அது சாத்தியம். நம்முடைய மொபைலில் நம்ம எவ்வளோ நேரம் அதற்காக ஒதுக்குகிறோம், அதிலேயே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு முன் சென்ற மனிதர்கள் குர்ஆனோடு முழுக்க முழுக்க கழித்திருப்பார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை மனனம் ஓதுவதை போன்று ஃபதுலு, அதே மாதிரியான சிறப்பு குர்ஆனை மனனம் செய்வதற்கு உள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹாஃபிதுல் குர்ஆன் மஅல் மலாயிகத்தில் கிராம். குர்ஆனை மனனம் செய்தவர் கண்ணியமிக்க மலக்குமார்களோடு இருப்பார்கள். قال النبي صلى الله عليه وسلم مثل الذي يقرأ القرآن وهو حافظ له. யார் ஒருவர் குர்ஆனை மனனமிட்ட நிலையில் குர்ஆனை ஓதுகிறாரோ, மஅ சஃபரத்தில் கிராமில் பரரா, கண்ணியமிக்க மலக்குமார்களோடு அவர்கள் இருப்பார்கள். ومثل الذي يقرأ وهو يتعاهده. ஒரு மனிதர் திக்கி திணறி கஷ்டப்பட்டு மனனம் செய்கிறார். அவர் மனப்பாடம் செய்கிறார், மறந்து போயிடுறார். மனப்பாடம் செய்கிறார், மறந்து போயிடுறார். கஷ்டப்பட்டு தான் அவருக்கு அந்த குர்ஆனுடைய வசனங்களை நிறுத்த வேண்டியது உள்ளது. அப்படி கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு ஒரு மனிதர் மனனம் செய்கிறார் என்று சொன்னால் ஃபலஹு அஜ்ரான், அவர்களுக்கு 2 கூலி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கு கஷ்டமாக இருந்த போதிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ரெட்டிப்பு கூலி தருகிறார். நம்ம அதற்காக முயற்சி செய்ய வேண்டும். வசியத்துல் உலமா ஹிஃப்லு கிதாபில்லாஹில் அஸீம். அதுபோன்று கல்வியை தேடுவதனுடைய முதல் படியாக குர்ஆனை மனனம் செய்வது இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு நம்மை விட்டு பிரிந்த ஷேக் அஹ்மத் மீரான் மிஸ்பாஹி ரஹ்மஹுல்லா அவர்கள் வந்து குர்ஆனை முழுமையும் மனனம் செய்த ஒரு மனிதராக இருந்தார். அது மட்டும் இல்லை, அதிகமாக குர்ஆனோடு தொடர்புள்ள ஒரு மனிதராக இருந்தார். அவர்களுக்கு நாம் அதிகம் அதிகமாக துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். உண்மையிலேயே ஒரு ஊர்ல ஒரு ஹிஃப்து செய்த ஒரு மனிதர், அதுவும் இவ்வளோ வயதான போதிலும் அவர் வந்து ஹிஃப்ல சரியான முறையில் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு சாதாரண காரியம் கிடையாது. இளமை பருவத்தில் கூட குர்ஆனை வந்து மனப்பாடம் பண்ணி அதை தொடர்ச்சியாக வைப்பது என்பது ரொம்ப கடினமான காரியம், ரொம்ப கஷ்டம். அதுவும் வயதான சமயமும் அதை செய்ய முடியுது அப்படின்னா சுப்ஹானல்லாஹ், உண்மையிலே அது மிகப்பெரிய அல்லாஹ் கொடுத்த ஒரு பொக்கிஷம். வல்லாஹி லா நஅலமு ஃபீஹி இல்லா கைரா. உண்மையிலேயே அவருடைய விஷயத்துல நாம் அறிந்தது நல்ல விஷயங்களை தவிர வேற எதுவுமே கிடையாது. நாம் அறிந்தது அவருடைய விஷயத்திலிருந்து நல்ல விஷயங்களை மட்டும்தான். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு ரஹ்மஹு, அல்லாஹு யர்ஹமுஹு வ யக்ஃபிர் லஹு. எனவே அப்படிப்பட்ட ஒரு வெற்றிடத்தை நிரப்புவதற்கு நம்ம இடத்துல யாராவது இருக்கிறோமா? அப்படிப்பட்ட ஒரு குர்ஆனோடு அதிகம் தொடர்புள்ள ஒரு நபர், முதல் சஃபில் இருக்கக்கூடிய ஒரு நபர், தொழுகையில் ஆர்வம் உள்ள ஒரு நபர், அப்படிப்பட்ட ஒரு இடத்தை நிரப்புறதுக்கு நாம இருக்கிறோமா யாராவது? கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய குழந்தைகளை நாம் அதில் ஈடுபட வேண்டும். நம்முடைய நேரத்தை அதிகமாக குர்ஆனோடு நாம் செலவழிக்க வேண்டும். அதுக்கு நாம் ஒதுக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ அஸ்தஅஃபி அன்னி வ அன் சாயிரில் முஸ்லிமீன அஜ்மஈன். ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم صل وسلم وبارك عليه. الحمد لله رب العالمين.